மதம் இல்லாம ஆன்மீகம் அது சாத்தியமா? ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை, சடங்குகள், புனித நூல்கள்னு எல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் அறிவியல், தர்க்கம், பகுத்தறிவு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாதை இருக்க முடியுமா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் இந்த கேள்வியை நேருக்கு நேரா சந்திக்குது. Sam Harris எழுதின விழித்தெழுதல், மதமில்லாத ஆன்மீகத்துக்கான ஒரு வழிகாட்டி. இது நீங்க உங்க மனசை பத்தியும் உங்க உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸை பத்தியும் யோசிக்கிற விதத்தையே மாத்தலாம். சரி வாங்க, இதை பத்தி விரிவா பேசுவோம்.
அவர் ஒரு நரம்பியல் விஞ்ஞானி, நியூரோ சயின்டிஸ்ட். மதத்தை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றவங்கள்ல அவரும் ஒருத்தர். ஆனா அதே சமயம் தியானம் மாதிரியான விஷயங்கள் மூலமா நம்ம மனசு அடையக்கூடிய ஆழமான அனுபவங்களை அவர் சும்மா தட்டி கழிக்கல. இந்த புத்தகத்தோட நோக்கமே எந்த மத கோட்பாடும் இல்லாம முழுக்க முழுக்க பகுத்தறிவு, அறிவியல் கண்ணோட்டத்துல ஆன்மீகத்தை எப்படி அணுகிறதுன்னு பாக்குறது தான். முக்கியமா ஒவ்வொரு நொடியும் நான் நான் அப்படின்னு நாம உணர்றோமே, அந்த நான் உண்மையிலே என்னன்னு நாம ஆழமா ஆராய போறோம்.
ஹாரிஸோட பயணம் ஒரு சுவாரஸ்யமான, சொல்லப்போனா கொஞ்சம் காமெடியான ஒரு சம்பவத்திலிருந்து தொடங்குது. அவருக்கு ஒரு 16 வயசு இருக்கும்போது ஒரு வனப்பகுதியில 3 நாள் தனியா இருக்க வேண்டிய ஒரு சூழல். கூட இருந்த மத்தவங்களுக்கு அது ஒரு பெரிய அனுபவமா இருந்திருக்கு. அங்க ஹாரிஸ்க்கு
அது ஒரு நரகம் மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அவர் மனசுல ஓடின ஒரே எண்ணம், எப்படா இங்கிருந்து வெளியே போவோம், ஒரு பர்கர், ஒரு மில்க் ஷேக் சாப்பிடணுங்கிறது மட்டும்தான்.
ஆ.
இது ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுது இல்லையா? நமக்கு வெளியே என்ன நடக்குதுங்கிறத விட நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடுதுங்கிறது தான் நம்ம சந்தோஷத்தை எவ்வளவு தீர்மானிக்குது.
கரெக்ட். இதுதான் ஹாரிஸோட வாதத்தோட அஸ்திவாரம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம மனசு மட்டும்தான்.
சரி.
உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு அனுபவத்தையும், அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, அதை வடிவமைக்கிறது உங்க மனசுதான். நாம எல்லாருமே நிகழ்காலத்துல சந்தோஷமா திருப்தியா இருக்க வழி தேடிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா அந்த திருப்தி பெரிய வீடு வாங்குறதுலயோ பெரிய பதவிக்கு போறதுலயோ இல்ல. நாம நிகழ்காலத்தை எப்படி கவனிக்கிறோம், எப்படி அனுபவிக்கிறோங்கிறதுல தான் இருக்குன்னு ஹாரிஸ் அழுத்தமா சொல்றாரு. அந்த பையனுக்கு அந்த வனப்பகுதி ஒரு சிறைச்சாலை மாதிரி தெரிஞ்சதுக்கு காரணம் அந்த இடம் இல்ல, அவன் மனசுதான்.
சரி, இங்க தான் கதை ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வருது. சில வருஷங்களுக்கு அப்புறம் ஹாரிஸ் MDMA அப்படின்னு ஒரு மருந்து எடுத்துக்கிட்டப்போ அவருக்கு ஒரு ஆழமான அனுபவம் கிடைக்குது. இப்போ இதை கேட்ட உடனே பலருக்கும் சந்தேகம் வரும்.
ஆமா.
ஒரு போதை மருந்துல கிடைச்ச அனுபவத்தை எப்படி ஒரு ஆன்மீக தேடலுக்கு அடிப்படையா எடுத்துக்க முடியும்? அது வெறும் மாயதானே?
நல்ல கேள்வி. ஹாரிஸே இத ஒத்துக்கிறாரு. ஆனா அந்த அனுபவம் ஒரு விதமான போதையோ இல்லாதத பாக்குற மாயையோ இல்லைன்னு அவர் தெளிவா சொல்றாரு.
ஓ,
அது ஒரு மிக தெளிவான தார்மீகம் மற்றும் உணர்ச்சி பூர்வமான மனநிலை. அந்த நேரத்துல தன் நெருங்கிய நண்பர் மேல அவருக்கு கட்டுக்கடங்காத அன்பு உருவாகுது. அந்த அன்புல பொறாமை, சந்தேகம் மாதிரியான எந்த எதிர்மறை உணர்வுக்கும் இடமே இல்ல.
எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு.
ஆமா, எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு.
ஓகே, ஒரு நண்பர் மேல அன்பு வர்றது இயல்புதானே? இதுல என்ன பெரிய ஆன்மீக தெளிவு இருக்கு?
அங்கதான் விஷயமே இருக்கு.
அந்த அனுபவத்தோட முக்கியமான அம்சம் என்னன்னா, அந்த அன்பு அந்த குறிப்பிட்ட நண்பருக்காக மட்டும் வரல. அது ஒரு நபரையோ ஒரு காரணத்தையோ சார்ந்திருக்கல. அந்த நேரத்துல அந்த அறைக்குள்ள ஒரு முகம் தெரியாத அந்நியர் நுழைஞ்சா கூட அதே அளவு அன்பு அவர் மேடையும் பொழிஞ்சிருக்கும்னு ஹாரிஸ் உணர்றாரு.
அப்படியா?
அப்போதான் அவருக்கு புரியுது, அன்புங்கிறது நாம மத்தவங்க மேல செய்யற ஒரு விஷயம் இல்ல, அது நாம இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்.
ஓ.
இந்த அனுபவம் தான் புத்தர், இயேசு மாதிரியான ஞானிகளோட போதனைகளை நாம நினைக்கிற மாதிரி வெறும் மூட நம்பிக்கைகள் மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஆழமான உளவியல் உண்மைகள் இருக்கலாங்கிற புரிதலுக்கு அவரை கொண்டு போச்சு.
அப்போ எல்லா மதங்களும் சொல்றது ஒரே விஷயத்தை தான் ஒரு கருத்து இருக்கே, அது நீங்க கேட்டிருப்பீங்க. எல்லா நதிகளும் கடல்ல தான் கலக்குதுன்னு சொல்லுவாங்க. ஹாரிஸ் இதை ஏத்துக்கிறாரா?
இல்லவே இல்ல. ஹாரிஸ் இது முழுசா மறுக்கிறாரு. அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. மதம்ங்கிற வார்த்தை விளையாட்டுங்கிற வார்த்தை மாதிரி.
விளையாட்டு.
ஆமா. எல்லா விளையாட்டும் ஒன்னா. பந்து வீச்சு, அதாவது போலிங்கும் கலப்பு தற்காப்பு கலை, மிக்ஸ்ட் மார்ஷல் ஆர்ட்ஸும் ஒன்னா.
இல்ல, ரெண்டும் வேற வேற.
ரெண்டுமே விளையாட்டு தான். ஆனா ரெண்டுக்கும் விதிகள், நோக்கம், வழிமுறைகள் எல்லாமே வேற. ஒண்ணுல ஜெயிக்கிற யுக்தி இன்னொன்னுல பயன்படாது. அது மாதிரி தான் மதங்களும் ஒவ்வொன்னும் அடிப்படையிலேயே வேற வேற தன்மையை கொண்டதுன்னு சொல்றாரு.
அப்போ இந்த வேறுபாடுகளை எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பா மேற்கத்திய மதங்களுக்கும் கிழக்கத்திய மரபுகளுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இத ஒரு பெரிய படமா பார்த்தா ஹாரிஸ் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சுட்டி காட்டுறாரு. மேற்கத்திய மதங்கள், அதாவது யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்றவை ஆழமான இருமைவாத தன்மையை கொண்டது, டியூவலிஸ்டிக்.
இருமைவாதம்னா?
அதாவது படைத்த கடவுள் வேறு, படைக்கப்பட்ட மனிதனின் ஆன்மா வேறு.
ஓகே.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. கடவுளோட மாண்மைய சந்தேகப்படுறதோ, நானும் கடவுளும் ஒண்ணுன்னு சொல்றதோ பெரிய பாவம். மெய்ஸ்டர் எக்கார்ட்னு ஒரு ஜெர்மானிய ஞானி நானும் கடவுளும் அறிவில் ஒன்று அப்படின்னு சொன்னதுக்காக மதத்திலிருந்தே ஒதுக்கப்பட்டார். இதுதான் மேற்கத்திய மதங்களோட அடிப்படை அமைப்பு.
சரி, இது புரியுது. கடவுள் மேல, மனிதன் கீழே. அப்போ பௌத்தம், அத்வைத வேதாந்தம் மாதிரியான கிழக்கத்திய மரபுகள் எப்படி இதுல இருந்து மாறுபடுது? அங்கேயும் கடவுள்கள், சடங்குகள் எல்லாம் இருக்கே.
நல்ல பாயிண்ட். ஆனா அதோட மைய கருத்து வித்தியாசமானது. இந்த மரபுகள் இருமைவாதத்தை கடந்து செல்ல முயற்சிக்குது. இங்க உணர்வு நிலையே, கான்ஷியஸ்னஸ், அதுவே உண்மையாக பார்க்கப்படுது.
கடவுளை வெளியே தேடாம உள்ளேயே பார்க்க சொல்றாங்களா?
சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட சாரம். முக்கியமா இது வெறும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டதில்ல, இது அனுபவபூர்வமான வழிமுறைகளை கொண்டது. ஹாரிஸ் சொல்ற மாதிரி இது ஒரு ஆய்வக கையேடு மாதிரி, ஒரு லேப் மேனுவல்.
ஒரு செய்முறை விளக்கம் மாதிரி.
ஆமா. இந்த தியான முறைய இப்படி செஞ்சா உங்க மனசுல இந்த மாற்றம் தெரியும், இந்த அனுபவம் கிடைக்கும்னு சொல்ற மாதிரி. இது வெறும் நம்பு, உனக்கு நல்லது நடக்கும் சொல்றதை விட ரொம்பவே வித்தியாசமானது.
ஆனா கிழக்கத்திய மரபுகள்லயும் நிறைய மூட நம்பிக்கைகள், விசித்திரமான பழக்க வழக்கங்கள் இருக்கே, அத ஹாரிஸ் எப்படி பார்க்கறார்? எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்க சொல்றாரா?
நிச்சயமா இல்ல. இங்கதான் ஹாரிஸோட பகுத்தறிவு பார்வை முக்கிய பங்கு வகிக்குது. ஆர்த்தர் கோஸ்லர்னு ஒரு எழுத்தாளர் சொன்ன ஒரு உதாரணத்தை ஹாரிஸ் குறிப்பிடுறார். ஹதயோகாவுல கேசரி முத்ரேன்னு ஒன்னு இருந்திருக்கு.
கேசரி முத்திரையா?
ஆமா. அதன்படி நாக்கோட அடிப்புறத்துல இருக்கிற சவ்வை கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து நாக்க நீளமாக்கி அதை அப்படியே உள்நோக்கி வளைச்சு மூச்சுக்குழாய்க்குள்ள செலுத்தி மூளையிலிருந்து வடியிற ஒரு விதமான திரவத்தை குடிச்சா ஞானமும் சாகவரமும் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஐயோ, கேட்கவே பயங்கரமா இருக்கு.
ஆமா. இந்த மாதிரி விஷயங்களை சுட்டிக்காட்டி ஹாரிஸ் என்ன சொல்றாருன்னா, கிழக்கத்திய மரபுகளை கண்மூடித்தனமா பாராட்ட வேண்டிய அவசியம் இல்ல. அங்கேயும் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கு. தன்னோட நோக்கம் இந்த மூட நம்பிக்கைகள்ங்கிற குப்பை மேட்டிலிருந்து வைரத்தை கண்டெடுக்கிறது தான் அவர் சொல்றாரு. பௌத்தம் மாதிரியான மரபுகளோட மைய போதனைகள் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள்லேருந்து சுலபமா பிரிக்கக்கூடியவை. அவை மனச பற்றிய ஒரு நடைமுறை மற்றும் பகுத்தறிவு பூர்வமான அணுகுமுறையை தருது. இதனாலதான் இன்னைக்கு நிறைய விஞ்ஞானிகள் மத்தியில பௌத்தம் அதிக கவனத்தை ஈர்க்குது.
ஓகே, அப்போ ஆன்மீக அனுபவங்கள் சாத்தியம். அதுக்கு சில கிழக்கத்திய மரபுகள்ல பகுத்தறிவு பூர்வமான வழிமுறைகள் இருக்கு. ஆனா மூட நம்பிக்கைகளை தவிர்க்கணும். இது வரைக்கும் தெளிவா இருக்கு. ஆனா இந்த ஆய்வோட மையப்புள்ளிக்கு வருவோம்னு சொன்னீங்களே, அந்த நான் ஒரு மாயைங்கிற விஷயம், அதுதான் கொஞ்சம் மண்டைய குழப்புது. நம்ம மூளைக்குள்ள ஒரு தனிநபர் உட்கார்ந்துட்டு உலகத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தானே நாம உணர்றோம்.
ஆமா.
இது ஒரு மாயைன்னு சொல்றதுக்கு அறிவியல் ஆதாரம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. இங்கதான் இந்த ஆய்வு ரொம்ப ஆழமாகுது. இந்த வாதத்துக்கு ஹாரிஸ் எடுத்து வைக்கிற முக்கியமான அறிவியல் ஆதாரம் பிளவுபட்ட மூளை சோதனைகள், ஸ்பிளிட் பிரெயின் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்.
ஓ, ஸ்பிளிட் பிரெயின்.
சிலருக்கு வலிப்பு நோய் ரொம்ப தீவிரமாகும் போது மூளையோட இடது மற்றும் வலது அரைக்கோளங்களை இணைக்கிற கார்பஸ் கலோசம்ங்கிற நரம்பு பகுதியை அறுவை சிகிச்சை மூலமா துண்டிப்பாங்க. இதனால வலிப்பு நோய் கட்டுப்படும். ஆனா இது ஒரு விசித்திரமான விளைவை ஏற்படுத்துது.
என்ன அது?
மூளையோட ரெண்டு பகுதிகளும் ஒன்னோட ஒன்னு பேசிக்க முடியாத நிலை உருவாகுது.
கிட்டத்தட்ட ஒரே மண்டைக்குள்ள ரெண்டு தனித்தனி மூளைங்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்மளோட பேச்சு, மொழித்திறன் எல்லாமே பெரும்பாலும் இடது அரைக்கோளத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
சரி.
வலது அரைக்கோளம் பேசாது. ஆனா அது உலக உணர முடியும், கத்துக்க முடியும், செயல்பட முடியும். இப்போ இந்த பிளவுபட்ட மூளை கொண்ட ஒரு நோயாளி மேல செஞ்ச ஒரு உன்னதமான சோதனையை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
சொல்லுங்க, கேட்கவே த்ரில்லிங்கா இருக்கு.
அந்த நோயாளியோட இடது கண்ணுக்கு மட்டும் தெரியற மாதிரி, அதாவது தகவல் நேரடியா பேசாத வலது அரைக்கோளத்துக்கு போற மாதிரி முட்டை, அதாவது EGG அப்படின்னு ஒரு வார்த்தைய காட்டுறாங்க.
இப்போ அவரோட பேசும் திறனுள்ள இடது அரைக்கோளத்துக்கு இந்த வார்த்தை தெரியாது. அதனால நீங்க அவர்கிட்ட என்ன பாத்தீங்கன்னு கேட்டா ரொம்ப நேர்மையா நான் ஒண்ணுமே பார்க்கலன்னு பதில் சொல்வார்.
ஒண்ணுமே பார்க்கலன்னு சொல்லுவார். ஓகே, இது லாஜிக்கலா தான் இருக்கு. இடது பக்கத்துக்கு தெரியாததால தெரியலன்னு சொல்லுது.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் வருது. இப்போ அவர் கண்ணுக்கு தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருக்கிற ஒரு தட்டுல இருந்து அவர் பார்க்காத அந்த பொருளை இடது கையால எடுக்க சொல்றாங்க.
ஓ,
ஞாபகம் வச்சுக்கோங்க, இடது கை அந்த வார்த்தைய பார்த்த வலது அரைக்கோளத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அவர் என்ன செய்வார் தெரியுமா?
என்ன?
சரியா முட்டைய கையில எடுப்பார்.
அட, இது எப்படி? பார்க்கலேன்னு சொன்ன வாய், ஆனா கை மட்டும் சரியா பொருளை எடுக்குது. அப்போ அவரோட பேசும் மனசுக்கு தெரியாம இன்னொரு மனசு உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கு. சரி, இப்போ அந்த நபர்கிட்ட ஏன் முட்டையை எடுத்தீங்கன்னு கேட்டா என்ன நடக்கும்? அதுதான் உச்சகட்டமா இருக்கும்னு தோணுது.
அதுதான் அந்த சோதனையோட உச்சக்கட்டமே. அவரோட பேசும் இடது அரைக்கோளத்துக்கு கை ஏன் முட்டையை எடுத்துச்சுன்னு உண்மையவே காரணம் தெரியாது. ஏன்னா அது அந்த வார்த்தைய பார்க்கவே இல்ல.
ஆமா.
ஆனா ஒரு மூளை தன்னைத்தானே முட்டாள்னு ஒத்துக்க விரும்பாது. அதனால அது ஒரு கதைய உருவாக்கும்.
ஒரு கதையா?
ஆமா, ஒரு நொடியில ஒரு தர்க்க ரீதியான விளக்கத்தை இட்டு கட்டி சொல்லும். உதாரணத்துக்கு, ஓ, நான் நேத்து காலையில முட்டை சாப்பிடணும்னு நினைச்சேன், அதான் ஞாபகம் வந்து எடுத்திருப்பேன் அப்படின்னு ஒரு கதைய சொல்லும்.
என்ன சொல்றீங்க? அதுக்கு காரணம் தெரியாது, ஆனா நடந்த செயலுக்கு ஒரு காரணத்தை அதுவே கற்பனை பண்ணிக்குதா? இது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருக்குள்ளயும் இப்படி ஒரு கதை சொல்ற இயந்திரம் ஓடிட்டு இருக்கா?
ஆமா.
நாம செய்யற பல விஷயங்களுக்கு நாம சொல்ற காரணங்கள் எல்லாம் இந்த மாதிரி இட்டுக்கட்டுன கதைகள் தானே?
நீங்க கேக்குற கேள்விகள் தான் இந்த சோதனையோட ஆழமான தாக்கங்கள். இது என்ன காட்டுதுன்னா, நம்ம மண்டைக்குள்ள ரெண்டு தனித்தனி உணர்வு மையங்கள் இயங்க முடியும். ஒண்ணுக்கு தெரிஞ்சது இன்னொன்னுக்கு தெரியாம இருக்கலாம். அப்போ நீங்க அல்லது உங்க ஆன்மான்னு சொல்றோமே, அது எங்க இருக்கு?
அது இடது பக்கமா வலது பக்கமா?
கரெக்ட். நாம நினைக்கிற மாதிரி ஒரு தனி பிரிக்க முடியாத நான்கிற உணர்வே ஒரு கேள்விக்குறியாகுது இல்லையா? ஹாரிஸ் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு தீவிரமான கேள்வியை கேக்குறாரு. ஒருவேளை ஒருத்தரோட இடது அரைக்கோளம் கடவுளை நம்பி வலது அரைக்கோளம் நாத்திகமா இருந்தா?
அவருக்குள்ள ரெண்டு ஆன்மா இருக்கா?
ஆமா, ஒன்னு ஸ்வர்க்கத்துக்கும் இன்னொன்னு நரகத்துக்கும் போகுமா. இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற மிக அடிப்படையான எண்ணத்தையே சுக்குநூறா உடைக்குது.
ஆக சாம் ஹாரிஸோட விழித்தெழுதல் புத்தகம் மூலமா மதம் இல்லாம ஆன்மீகம் சாத்தியம்னு பார்த்தோம். அது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்ல, தனிப்பட்ட அனுபவம், சுய ஆய்வு மூலமா அடையக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு பௌத்தம் மாதிரியான கிழக்கத்திய மரபுகள் ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு செய்முறை விளக்கம் போன்ற பாதையை காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியா அறிவியல் பூர்வமா நான்கிற நம்மளோட ஆழமான உணர்வே நம்ம மூளை உருவாக்குற ஒரு மாயையா இருக்கலாங்கிற அதிர்ச்சிகரமான சாத்தியத்தையும் பார்த்தோம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறோம். இந்த பிளவுபட்ட மூளை ஆராய்ச்சியை எழுப்புற ஒரு ஆழமான கேள்விய ஹாரிஸ் முன்வைக்கிறார். ஒருவேளை நம்ம மூளைகள் இப்பவும் கூட ஒரு விதமான பிளவுபட்ட நிலையில தான் இருக்குமோ?
எப்படின்னு சொல்றீங்க?
நம்ம இடது அரைக்கோளம், அதாவது பேசுற மூளை, நாள் முழுக்க எண்ணங்களால, கதைகளால, வர்ணனைகளால சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா.
ஒருவேளை நம்மளோட பேசாத வலது அரைக்கோளம் இந்த எல்லா சத்தத்தையும், இந்த எண்ண ஓட்டங்களோட தவறுகளையும் முரண்பாடுகளையும் ஒரு மௌன சாட்சியா பாத்துக்கிட்டு மட்டும் இருக்குமோ? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்க உணர்வு நிலை, உங்க தலைக்குள்ள இருக்கிற ஒரே உணர்வு நிலையிலனா என்ன வாழ்வும்?